நாடெங்கும் பசுமாட்டின் பெயரில் இஸ்லாமியர்களை குறிவைத்து நடக்கும் படுகொலை சம்பவங்களை கண்டித்து மௌனம் உடைந்திடு என்ற பெயரில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாட்டிறைச்சியின் பெயரால் பல வன்முறைகளும் படுகொலைகளும் நடைபெற்று வருவதாகவும் நாடு முழுவதும் மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனை கண்டிக்கும் நோக்கிலும் அனைத்து மக்களின் உரிமையை பாதுகாக்கும் நோக்கில் சமூக வலைதளம் மூலம் மக்களை திரட்டி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அனைத்து மக்களையும் சமமாக பாவிக்க வேண்டும், குறிப்பிட்ட உணவு மட்டும் உண்ண வேண்டும் என்று கட்டுப்பாடு விதிக்கக்கூடாது எனவும் வலியுறுத்தப்பட்டது. இந்த போராட்டத்தின் போது பங்கேற்றவர்கள் பறையடித்து நூதன முறையில் தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
சென்னையிலே மக்கள் எல்லாம் இணைந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த இந்த எதிர்ப்பு என்பது சென்னை மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பல்வேறு நகரங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒருபோதும் இந்தியா பல்வேறு தேசிய இனங்கள், பல்வேறு மொழி பேசுகின்ற பல்வேறு கலாச்சாரங்கள் கொண்ட நாடு. அதை ஒற்றையாக்க முயற்சிப்பது இந்தியாவிற்கே விரோதமானது. மத்திய அரசு மக்களின் எழுச்சியை பார்த்து, மக்களினுடைய எதிர்ப்பை பார்த்து நிச்சயமாக பின்வாங்க வேண்டும், பின்வாங்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இந்துத்துவத்தை மட்டும் போற்ற போற்றும்படியான அரசு இருக்கிறது வந்து ரொம்ப தவறான அரசு. ஸோ இந்த நாலு பேரை கொன்னதுக்கு எங்களுக்கு ப்ராப்பரான ஒரு பதில் வேணும். அது மட்டும் இல்லாமல் இந்த இது இதுக்கு மேலே இந்த மாதிரி மற்ற ஜாதி மக்களை வந்து கொல்றதை கண்டிப்பாக தடுக்கணும்.
ஆக்சுவலாக இந்த போராட்டம் எதுக்குன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை தான். பட் அது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கிட்டு ஃபர்ஸ்ட் அந்த ஹியூமனிட்டி அப்படின்ற ஒரு சென்ஸே இல்லாமல் தான் இந்த நேஷ்னல் கவர்மெண்ட் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்து இந்தியன்ஸ்னு பார்க்க மாட்றாங்க, கிறிஸ்டியன்ஸ், ஹிந்துஸ், முஸ்லீம்ஸ் இந்த வேறுபாடு இருக்கிறதால தான் இந்த எல்லா பிரச்சனையுமே.
வந்து இந்த மாட்டை வந்து சாவடிக்கிறாங்க, மாடு வந்து தெய்வம்னு சொல்கிறாங்க. இப்போ எத்தனையோ பேர் சாப்பிட்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மோடிஜி வந்து இப்போ போயிட்டு அந்த இப்போ பிரசிடெண்ட்டை போயிட்டு கட்டி பிடிச்சிட்டு வந்திருக்காரு. இவரை போயிட்டு அமெரிக்கா பிரசிடெண்ட்டை. இப்போ வந்து அவர் கூட தான் பீஃப் சாப்பிட்றாரு. இப்போ அவர் வந்து அவங்க பீஃப் சாப்பிட்டாங்கன்னா இப்போ அது தான் தப்பு அப்படின்னு எதனா போய் பண்ணாரு. இப்போ அவங்களாம் சாப்பிடலையா?